அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார காணொலியில் நம்ம ஒரு தரமான சம்பவத்தை பார்க்க போகிறோம். செம்புற்று பழம், அதாவது ஆங்கிலத்தில் Strawberry அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தோட்டத்துக்கு போய் வேணும் வேணாங்கிற அளவுக்கு திகட்ட திகட்ட இந்த Strawberry பழத்தை பறித்து சாப்பிட்டு அங்கேருந்து கொஞ்சம் பறித்து வீட்டுக்கும் கொண்டு வர போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வெயில் காலம் வந்துட்டாலே உங்களுக்கு இந்த Denmark, ஸ்வீடன், ஜெர்மனி இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த செம்புற்று பழத்துக்கான கூடாரம் ஒன்று அமைச்சிருவாங்க. ஒரு கூடாரத்தை போட்டு உள்ளே வந்து அன்றைக்கி காலையில் பறித்த செம்புற்று பழத்தையோ இல்லை மற்ற காய்கறியோ கொண்டு வந்து அடுக்கி வச்சுருவாங்க. பெரும்பாலும் பழச்சாறு பழங்கள் தான் இருக்கும். பாருங்கள் செம்புற்று நீங்கள் கடைகளில் பார்க்குறத விட நல்ல புத்தம் புதியதாக இருக்கும். இன்றைக்கி காலையில் தான் இதெல்லாம் பறிச்சிருப்பாங்களே. ஆனால் நம்ம இந்த கடைகள்லேயும் இருக்கிறது கொஞ்சம் பழசு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வயக்காட்டுக்கே போகிறோம். வயக்காட்டிலே போய் பறிச்சு போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
Denmark தலைநகரம் Copenhagen லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தெற்கு வந்தோம் அப்படின்னா ஹஸ்லேவ் அப்படின்னு ஒரு அழகான சின்ன ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே வெளியே வந்தோம்னா நமக்கு வந்து நிறைய நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. இந்த இங்கே நீங்கள் பார்க்குற வீடுகள் எல்லாமே வந்து ஒன்றும் விவசாயிங்களோட வீடுங்க. ஏன்டா இந்த பழத்துக்காடை அறுபது கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அப்படி இல்லை, Copenhagen சுற்றியும் இருக்குது நிறைய தோட்டம். ஆனால் அங்கெல்லாம் பழங்கள் நல்லா இல்லை அவ்வளோ சிறப்பாக. அது போக இந்த ஹஸ்லேவ் அப்படிங்கிற ஊரில் நான் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன். அதனால் இங்கே இருக்க தோட்டம் எனக்கு நல்லாவே ரொம்பவே தெரிஞ்ச தோட்டங்கள் எல்லாமே. அது மாதிரி எல்லா விவசாயிகளும் வந்து இந்த செம்புற்று பழத்தெல்லாம் போட மாட்டாங்க. கோதுமை, ஓட்ஸு, பார்லி இதெல்லாம் தான் விளைவிப்பாங்க. வாங்க நேராக நம்ம வந்து ஒரு செம்புற்று தோட்டத்துக்கு போவோம். அதை எப்படா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சாலை ஓரமாக அவங்க வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அந்த செம்புற்று பழத்தை வந்து பெருசாக அட்டையில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே நமக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். நான் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே எவ்வளோ நேரம் திறந்துருக்குன்னுலாம் பார்த்துட்டு தான் வந்தேன். இது வந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஹஸ்லேவை சுற்றி நல்ல இயற்கையாக பயங்கரமாக இருக்கும். எல்லா விவசாய நிலங்கள், அப்புறம் காடு, அந்த மாதிரி தான் இருக்கும். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் ஊரே அப்படியே. இங்கெல்லாம் விவசாயிங்க மொத்த மொத்தமாக நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்னு வச்சுருப்பாங்க. அதை ஒட்டி அவங்களுக்கு தேவையான ஒரு சேமிப்பு கிடங்கு வச்சுருப்பாங்க. அதோ இதெல்லாம் இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் சேமிப்பு கிடங்கு தான். உருளைக்கிழங்கு இதெல்லாம் அறுவடை பண்ணாங்கன்னா பல மாதங்களுக்கு இங்கே வச்சுருந்து அதுக்கப்புறம் கொண்டு வந்து விற்பாங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி பொருளெல்லாம்.
அம்புக்குறி இந்த பக்கம் தான் போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாம் மூடி இருக்குது. எங்கே கடை இருக்குன்னே தெரியலையே. ஆனால் நான் இணையதளத்தில் பார்க்கும்போதும் திறந்துருக்கு. இரவு ஏழு ஏழரை வரைக்கும்னு போட்டிருந்துச்சி. மணி இன்னும் ஆறு தான் ஆகுது. இந்த இடமே பாருங்களேன், செம்மையாக இருக்குது அப்படியே இயற்கையோட. நம்ம கடையிலே போய் வாங்கிடலாம் அந்த செம்புற்று. ஆனால் இங்கே வந்து தானாக வயலில் இருந்து பறித்து சாப்பிட்றதுன்றது ஒரு தனி சுவை தான். இங்கே வந்து செடி வந்து அங்கங்கே தான் இருக்குது. ஆனால் பின்னாடி அந்த வரிசைகள்லாம் வந்து செடி நல்லா நெருக்கமாக இருக்குது. ஆனால் நம்ம இவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் போய் ஒரு பெட்டி ஒன்று தருவாங்க, அட்டை பெட்டி. கேட்டுட்டு தான் போய் எடுக்கணும். நல்லா பெரிய பெரிய பழங்களாக இருக்குது.
கிட்டத்தட்ட எலுமிச்சம்பழம் அளவுக்கே வந்துருச்சு.
சரி வாங்க, நம்ம கதவை தட்டி அவங்கள்ட்ட கேட்டு வருவோம். ஏன்னா இங்கே ஊபன் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள். டேனிஷில் ஊபன் அப்படின்னா திறந்து தான் இருக்குது. ஆனால் எதுவும் பலகை அங்கே தகவல் எதுவும் போடல. வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே ஒரு பலகை வச்சு அதிலே தகவல் எழுதியிருப்பாங்க. அங்கேயே பெட்டிகளும் வச்சுருப்பாங்க நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு. காசு போடுறதுக்கும் ஒரு இடம் இருக்கணும் வழக்கமாக. இங்கே எதுவும் காணும். நம்ம போய் ஆளை கூப்பிட்டே கேட்டுருவோம். தோட்டக்காரர் வந்தார். நாங்கள் எந்நேரமும்லாம் இங்கே இருக்க மாட்டோம், நீங்களாக வந்து நீங்களாக எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான், காசை இங்கே வச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
யாரும் ஆள்லாம் இருக்க மாட்டாங்க. இந்த இதுக்கு வந்து நம்ம ஊரில் அந்த ஜிபேன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கே மொபைல் பேன்னு சொல்லுவாங்க. வந்தால் இந்த எண்ணுக்கு வந்து நம்ம காசு செலுத்திட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்த பெட்டி இருக்குது, காசாக கொண்டு வந்தோம்னா இந்த பெட்டியில் போட்டுடலாம். இந்த பெட்டிக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். கண்காணிக்கிறதுக்கு வேணும்னா அந்த புகைப்பட கருவி ஒன்று வச்சுருக்காங்க, அவ்வளோதான். நிறைய இடங்கள்ல அந்த கருவியுமே கூட இருக்காது. நமக்கு சாதாரணமாக சும்மா கடையில் இருக்க மாதிரி எப்படியும் குழந்தைங்களை கூப்பிட்டு வருவாங்களா, அதனால் சின்ன சின்ன மிட்டாய் அது இது வச்சுருக்காங்க. இங்கேயே எடுக்கப்பட்ட அந்த பழச்சாறு அது மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்க நிறைய கோழி வளர்க்குறாங்க, அதனால் முட்டை நம்ம ஊரில் நாட்டுக்கோழி மாதிரி இங்கே வந்து இந்த பெரிய பெரிய பண்ணை இல்லாமல் சும்மா ஒரு நூறு இரநூறு கோழி மட்டும் வச்சு இவங்க தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களே பறித்து வச்சுருக்க பழமும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். அரை கிலோ நாற்பது குரோனர், கிலோ எண்பது குரோனர், இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. அப்படி இல்லைன்னா இந்த பெட்டியை நம்மளே இங்கே வருங்க, இந்த காலி பெட்டி வச்சுருக்காங்கல்ல, இந்த பெட்டியை கொண்டு போனோம்னா நம்ம வந்து அதில் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை எடுத்தோம்னா நமக்கு நம்ம பறிச்சு பறிக்கிறதுனால இங்கே வந்து ஒரு பெட்டி வந்து இருபத்தஞ்சி குரோனர், அரை கிலோ. ஒரு கிலோன்னா ஐம்பது குரோனர். இது பார்த்திங்கன்னா போன ஆண்டுலேருந்து எடுத்த பழங்களை வந்து அப்படியே உரைய வச்சு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கிலோ இருபது குரோனர் தான். உரைய வச்சு நல்ல பதத்தில் உரைய வச்சு வச்சுருப்பாங்க. சில இந்த இது பனிக்கூழும் வச்சுருக்காங்க. அதை எடுத்தால் இப்போ பாரி அடம் பண்ணுவான்.
நமக்கு வந்து என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த தோட்டத்துக்கே வந்து பறித்து சாப்பிட்றதுங்கிறது அது ஒரு தனி சுவை தான். நேரடியாக வந்து நம்ம பார்த்து நமக்கு வேண்டிய மாதிரி பறித்து பறிக்கும் போதே வேறு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஆஹா, முயல் குட்டி உட்காந்துருக்கு.
வாவ், பாரு மேல உட்காந்துருக்கு பாரு பேபி.
ஓடுறான்டா ஓடுறான்டா.
ஓடுறாங்க பாரு.
டேய் உன்னைய பிடிக்க வரலடா.
முயல் குட்டி நார்மலா இங்கே தானே இருக்கும், காட்டுல சுத்திட்டு இருக்குமா?
பாரிக்கு செம்புட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன
அது கீழே விழுந்து உடஞ்சி போச்சு பாரி.
ஆஹா, மேகம் நல்லா கருத்துக்கிட்டு வருது. இன்றைக்கி செம்ம மழை இருக்குது. மழையில் சிக்காமல் ஓடிடணும்.
இந்த ஆங்கிலத்தில் இந்த பழத்தை ஏன் Strawberry அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வைக்கோல்லாம் இருக்குல்ல, ஆங்கிலத்தில் இதை ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைக்கோலெல்லாம் பரப்பி வச்சுருப்பாங்க இந்த செடிகளுக்கு இடையில். இந்த பழங்கள் அது மேலே தான் விழுந்து அது மேலே தான் அப்படியே பழுத்து கிடக்கும். அதனால தான் இதை வந்து Strawberry அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இப்படி வைக்கோல் போட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த செடிகளுடைய வேருக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் வந்து அதிகமாக தேவைப்படும், சூடு வந்து ரொம்ப போகக்கூடாது, அதுக்காக தான். இதை வந்து தமிழில் வந்து இதை வந்து மூடாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து மல்ச்சிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே Danish மொழியில் பார்த்தீங்கன்னா இந்த பழத்துக்கு பேர் வந்து யோர்து பேர். யோர்து அப்படின்னா வந்து மண், பேர் அப்படின்னா பெர்ரி. அது மண்ணில் படர்ந்திருக்கிற பெ பெர்ரி அப்படிங்கிறதுனால யோர்து பேர் அப்படின்னு சொல்கிறாங்க.
யோ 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 யோ, பழம் பறிச்சு சாப்பிட வந்தியா, பாடம் எடுக்க வந்தியா? நிப்பாட்டியா, பழத்தை காட்டியா?
ஆஹா, பழம் நல்லா அட்டகாசமாக இருக்குது,
It's tasty, it's not
வேறு மாதிரி இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்கு.
புளிக்குதா? நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
ம், என்னங்க
ம், நம்ம வேணால் ரெண்டு பெட்டி தான் கொண்டு வந்தோம். ஆனால் செம்ம வேட்டை தான். நிறைய இருக்குது, நிறைய பழங்கள்
நீ கரெக்டா சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த ரோல்ல இருந்து பாரு.
நிறைய பழங்கள் வந்து இது கடிச்சு வச்சுருக்கு, பூச்சி கடிச்சு வச்சுருக்கு. மேலே பார்க்குறதுக்கு அப்படியே செடி செடியாக இருந்தாலும் தரை மட்டத்துக்கு அந்த வேர்கிட்ட அப்படி விலக்கி விட்டு பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் பழங்களாக தான் இருக்குது. ஒவ்வொரு வேருக்கு கீழேயும் அந்த செடியில் ஒரு பத்து பத்து இருக்காது, ஆ எட்டு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் இருக்குது. நிறைய இருக்குது. குடை எடுத்துகிட்டு வந்தோமா,
அங்க எடுத்துட்டு வருது.
நல்லா நல்லா பெருசு பெருசாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் காலையில் பறித்து மதியம் கொண்டு வந்து வச்சு விற்கிறத விட தரமாக இருக்கும். சுவை அப்படியே அள்ளுது. சில இதெல்லாம் மண் ஒட்டியிருக்கு, அதனால் மேலாப்பில் தொங்குறதை மட்டும் பறித்து போதும்டா, இது போதும்டா.
நல்லா சாப்பிட்டு
பாருங்க,
அதெல்லாம் மண்ணா இருக்கு பட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் இல்லாம இருக்கு. அது நம்ம வீட்டுல போய் வாஷ் பண்ணிட்டு குடிக்கலாம். அது நமக்கு தான்.
அடிச்சுக்கவே முடியாது.
இந்த வயலில் வைக்கோலெல்லாம் ஒழுங்காக வந்து பரப்பி விடல. இங்கே பாருங்கள், நிறைய இடத்துல வந்து அப்படியே வெறும் மண்ணாக தான் இருக்குது. அங்கங்கே வைக்கோல் அப்படியே போட்டு விட்ருக்காங்க. ஆனால் அதை முழுசாக பரப்பி விடல. எல்லா செடிகளுக்குள்ளேயும் பரப்பி விடணும். இல்லைன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறையா பழங்கள் வந்து மண்ணுலேயே அப்படியே புதஞ்சு போய் இது பண்ண ஆரம்பிக்குது. இதுவே வைக்கோல் இருந்துச்சுன்னா அந்த வைக்கோல் மேலே வைக்கோல் வந்து வேருக்கும் அந்த மூடாக்கா பயன்படுது. அது போக இந்த பழங்களும் வந்து வைக்கோல் மேலே வந்து அப்படியே மெது மெதுன்னு இருக்கும். நிறைய அடிபடாது, இல்லை மண்ணில் பட்டு சீக்கிரம் அழுகாது. ஏன் அப்படி ரொம்ப பராமரிக்காமல் விட்டாங்கன்னு தெரியல இந்த இடத்த.
அப்படியே இங்கேருந்து கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இந்த செம்புற்று பழந்தோட்டம் தான். இங்கே பாருங்க, கொத்து கொத்தா அப்படியே காய்ச்சி தொங்குது. அது இந்த ஊரோட அந்த தட்பவெட்ப நிலை அந்த மாதிரி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொரு செடிக்கு கீழேயும் அப்படியே எட்டுலேருந்து பத்து வரைக்கும் பழம் இருக்கும் குறையாம.
நான் கூட ஒரு பெட்டியில் அரை கிலோவுக்கு மேலே வந்துடுமே, கொஞ்சம் கம்மியாக தான் மாற்றி போட்டு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லைங்க, நீங்கள் இருபத்தஞ்சி குரோனர் கொடுத்துட்டீங்கன்னா இந்த பெட்டியில் எவ்வளோ உங்களால் எடுத்துக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஊரில் நல்லா மேடு கட்டுவாங்களே அந்த மாதிரி வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏற்றிட வேண்டியதான். நீங்கள் ஒரு கிலோ கூட எடுத்துகிட்டு போங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பாரி பாதி தோட்டத்தை சாப்பிட்டே தீத்துருவான்னு நினைக்கிறேன் இங்கேயே. டேய் பாரி, அதை வீட்டுக்கு கொண்டு போய் தான்டா சாப்பிட்ணும், வைடா. அவங்க வண்டி கட்டலான்னு சொன்னதும் போதும் சிந்து மேடு கட்டிக்கிட்டு இருக்கா பெட்டியில். நிறைய பழம் இருந்தாலும் அதில் தேர்ந்து எடுக்கிறாங்களாம். அதுவும் சரிதான். இதெல்லாம் பழம்தான், ஆனால் தேர்வு பண்ணி அதை எதுவும் கடிக்காமல் சொத்தை இல்லாமல் பார்த்து பொறுக்கிட்டு இருக்கா. இந்த மேலே இருக்குது பாருங்க, அதெல்லாம் தான் அந்த பழத்தோட விதைகள், மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது. பாரிக்கு இந்த வயலை விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. நிறைய பழத்தை ஏற்கனவே தின்னு தீர்த்துட்டான். பாரி போதுமா?
வேணும் Strawberry.
வேணுமா? சரி, அம்மா எடுத்துட்டு வருவாங்க.
சிந்து சிந்து ரெண்டு பெட்டிங்கிறதுக்காக அந்த ரெண்டு பெட்டியும் ஒன்றா வச்சு நிரப்பி கொண்டு வந்திருக்கா.
என்ன ஆக்சுவலி இங்கே கூட கேப் இருக்கு, but still yeah that's my one K G இருக்கும்.
போதுமா போதும், நம்ம ஒரு கிலோவை தின்னே தீர்த்துருப்போம் பாரி.
அநியாயமா நான் தான் சாப்பிடல, பட் that's okay.
அது போக
விஷயம் என்னென்னா, இந்த வயலை இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவங்க வந்து இவங்கக்கிட்ட விற்றுட்டு போயிருக்காங்க. இப்போ இவங்களுமே வாங்கி ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனால் இவங்களுமே திரும்ப வந்து விற்க போகிறாங்களாம். அதனால தான் வந்து நாங்கள் பெருசாக மெனக்கெட்டு எல்லா இடத்துலையும் வைக்கோல்லாம் போட்டு வைக்கல தம்பி அப்படின்னாங்க.
இங்கே முட்டையெல்லாம் நான் கொண்டு வந்து ஒரு பெட்டியில் போட்டு கொண்டு வந்திருக்கேன், கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முட்டைலாம் அழுக்காக இருக்கிறதுனால ரொம்ப நிறைய இது பண்ணி கழுவணும், கழுவி தான் விற்க முடியும், இல்லைன்னா விற்க முடியாது. அதனால் நீங்கள் வேணால் கொண்டு போகிறீங்களான்னு கேட்டாங்க. முட்டை வெளியே தானேங்க அழுக்காக இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் கொடுங்க அப்படின்னு சொன்னோம். நான் கூட விலை கம்மியாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா பார்த்தா சும்மாவே கொடுத்தாங்க. ஆரியை சாப்பிட சொன்னால் முகமெல்லாம் அப்பி வச்சுருக்கான். அடே
அவ்வளோதாங்க, பழத்தெல்லாம் பறிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வாங்க, இங்கே இருக்கிற ஒரு பெரிய மளிகை கடைக்கு போய் அங்கே இந்த செம்புற்று பழத்தை வந்து எப்படி வச்சுருக்காங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த மாதிரி இந்த Strawberry விளைச்சல் வந்து நல்லா உச்சத்தில் இருக்க நேரமாக பார்த்து கடைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரை கிலோ வந்து இருபத்தெட்டு கிலோ வந்து ஐம்பத்தாறு குரோனருக்கு அந்த மாதிரி தர்றாங்க. கிட்டத்தட்ட எழுநூறுபா. நம்ம இதுவே அங்கே போய் பறித்தோம்னா நம்ம நேரடியாக பறிக்கலாம். இது ஒரு வேளை காலையில் இன்றைக்கி விடிகாலில் பறித்தாங்களா இல்லை நேற்று இரவு பறித்து இப்போ வந்துச்சா அப்படி எதுவுமே நமக்கு சொல்ல முடியாது. இதுவும் கூட வந்து வெளியே ஜெர்மனிலேருந்து வந்த பழங்கள், அதனால் விலை கொஞ்சம் கம்மி. இங்கே பார்த்திங்கன்னா டென்மார்க்லேயே விளைஞ்சதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே வந்து எம் எண்பத்தஞ்சு குரோனர், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூபா.
ஹஸ்லேவிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இந்த ஹஸ்லேவில் ஒரு சிறப்பு என்னென்னா, எனக்கு வந்து ரொம்பவே இது ஒரு முக்கியமான ஊர். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நான் அஞ்சு வருஷம் வந்து இந்த ஹஸ்லேவில் தான் தங்கியிருந்தேன். அதோ இங்கே வலது பக்கம் தெரிகிற இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு அந்த பக்கம் தான் என்னுடைய வாடகை வீடு இருந்துச்சு. நான் முத முதல்ல இங்கே Denmark வந்து இந்த வேலைக்கு போய் நான் மகிழுந்து வாங்கினது இந்த ஊரில் தான். திருமணமாகி மனைவியை முத முதல்ல கூப்பிட்டு வந்ததும் இங்கே தான் கூப்பிட்டு வந்தேன். இந்த வீட்டில் தான் வசித்தோம். எனக்கு முதல் குழந்தை பாரி பிறந்ததும் இங்கே தான். இந்த மாதிரி நிறைய ஞாபகங்கள். அதுவும் குறிப்பாக இந்த தெரு, இங்கே இந்த தெரு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் தடவைக்கு மேலே இந்த தெருவில் நான் நடந்திருப்பேன். ஏன்னா இந்த வழியாக தான் நான் வந்து தொடர்வண்டி நிலையத்துக்கு போய் கடைகளுக்கு போகிறது, தொடர்வண்டி நிலையம் எல்லாத்துக்குமே இந்த வழியாக தான் போகணும். அதனால் இந்த ஊர் ரொம்பவே சிறப்பு எங்களுக்கு. அது கோழி முட்டை போடும்போது வந்து சில அழுக்காகும் கொஞ்சம், அதோடைய கக்காவில் கொஞ்சம் பற்றும். அதெல்லாம் இவங்க கழுவுறதுக்கு இப்போ நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாங்க. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சும்மா லேசாக தொடச்சோடனே எல்லா அழுக்கும் போயிருச்சு. இங்கே பாருங்க, பல பலன்னு ஆயிடுச்சு. இத்தனைக்கும் இதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டை, இங்கெல்லாம் ரொம்ப விலை அதிகம். ஒவ்வொரு முட்டையும் முப்பது ரூபா இங்கெல்லாம்.
ஏதோ பத்து பதினஞ்சு முட்டை இருக்குன்னு பார்த்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ கொடுத்து விட்ருக்காங்கன்னு. இது மட்டுமே ஒரு நாற்பது முட்டை இருக்குது இங்கே. இங்கே கூடையில் ஒரு பத்து பத்து இருபது முட்டை இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது முட்டைங்க. நம்ம தனியாக சாப்பிட முடியாது. நான் அப்படியே இங்கே பக்கத்து வீட்டு நண்பர்களுக்கும் கொடுத்து விட்டேன் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பிரித்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை கீழே எழுதுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த காணொலி அனுப்புங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.